சீமானின் மதிப்பு உயர்கிறது, எதிரிகளின் அடுத்த திட்டம் என்ன? இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமானின் மதிப்பு என்பது நாளுக்கு நாள், நிமிடத்திற்கு நிமிடம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. பல்வேறு அவதூறுகளை எதிர்த்தரப்பினர் பரப்பினாலும் ஒட்டுமொத்தமாக செந்தமிழன் சீமான் என்ற தனித்த ஆளுமையை, அவருடைய வளர்ச்சியை யாராலும் தடுத்துவிட முடியவில்லை. அந்த அளவிற்கு மிக தெளிவான அரசியலை, நாம் தமிழர் அரசியலை தமிழ்நாட்டில் தமிழ் மக்களிடத்தில் எடுத்து வைக்கின்றார் செந்தமிழன் சீமான். இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத எதிர்த்தரப்பினர் பல்வேறு அவதூறு குற்றச்சாட்டுகளை செந்தமிழன் சீமான் மீது அள்ளி வீசிய வண்ணம்தான் எப்பொழுதும் இருக்கின்றார்கள். ஆனால் எந்தவிதமான அவதூறு குற்றச்சாட்டும் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் ஒருபோதும் பாதிக்காது என்பதற்கு பல உதாரணங்கள் கடந்த காலங்களிலும் நடந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் செந்தமிழன் சீமானின் வளர்ச்சி என்பது காலத்தின் தேவையாக மாறி நிற்கின்றது. எப்படி தாகம் எடுத்தால் தண்ணீரை குடிக்கின்றோமோ, பசி எடுத்தால் உணவை உட்கொள்கின்றோமோ, உடை எந்த அளவிற்கு மனிதனுக்கு அத்தியாவசியமோ, உறைவிடம் எந்த அளவிற்கு மனிதனுக்கு அத்தியாவசியமோ, அதுபோன்று தமிழர்களுக்கு அடிப்படை தேவையாக தமிழ் தேசிய அரசியல் தற்பொழுது இருக்கின்றது. அடிப்படை தேவையான இந்த அரசியலை ஒருபோதும் தமிழர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். நாளுக்கு நாள், தேர்தலுக்கு தேர்தல் செந்தமிழன் சீமானின் வளர்ச்சியும் நாம் தமிழரின் வளர்ச்சியும் தமிழ் தேசியத்தின் வளர்ச்சியும் அதிகமாகி கொண்டுதான் இருக்கப் போகின்றது. இதை யார் தடுத்தாலும் இங்கே முடக்க யாராலும் முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எப்படியாவது செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் முடக்கிவிட நாடும் எதிரிகளுக்கு ஒன்றே ஒன்றுதான். சீமான் எடுத்து வைப்பது போன்று அரசியலை தமிழ் மண்ணில் இதுவரை எந்த அரசியல் கட்சி தலைமைகளும் எடுத்து வைத்ததில்லை. செந்தமிழன் சீமானின் எதிர்கால திட்டமிடலை போன்று இதுவரை தமிழ் மண்ணில் உருவாகி இருந்த, உருவாகி இருக்கின்ற, உருவாகப் போகின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் திட்டங்களை எதிர்காலத்திற்கு எடுத்து வைத்தவர்கள் இல்லை. செந்தமிழன் சீமானிடம் சிறப்பான திட்டங்கள் இருக்கின்றன. எதிர்காலத்திற்கு தேவையான அடிப்படை வேலைவாய்ப்பும், நீர் ஆதாரத்திற்கு தேவையான நீர் உற்பத்தியை பெருக்குவதும், நிலத்தின் வளங்களை பாதுகாப்பதும், இளைஞர்களுக்கு அதிகமதிகமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கும், உணவு தேவையை முழுமையாக பூர்த்தியடைந்தவர்களாக தமிழ் மண்ணின் மக்களை மாற்றுவதற்கும் தன்னிறைவு கொண்ட மக்களாக மாற்றி சிறப்பான பெருமைமிக்க வாழ்வை அவர்களுக்கு கொடுப்பதற்கும் செந்தமிழன் சீமானிடம் பல்வேறு திட்டங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் பார்த்துதான், இதையெல்லாம் தெரிந்துதான் செந்தமிழன் சீமானின் பின்பு தமிழ்நாட்டு இளைஞர்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அணிவகுப்பு என்பது மிகவும் தெளிவானது, தூய்மையானது. அவர் அவர்கள் எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செந்தமிழன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியையும் வெல்ல வைக்க வேண்டுமென்று செந்தமிழன் சீமானின் பின்பு தமிழ்நாட்டு இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான்கு லட்சத்திலிருந்து முப்பத்தி ஆறு லட்சமாக உருவெடுத்து நிற்கின்ற செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு என்பது சாதாரணமாக அவருக்கு கிடைத்துவிடவில்லை. நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி தமிழ்நாட்டு இளைஞர்கள் செந்தமிழன் சீமானுக்கு வாக்கு செலுத்துகின்றார்கள் என்பதுதான் உண்மை. நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையில் மாபெரும் ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலி உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.